சிவனின் மூன்றாவது கண்ணான நெற்றிக் கண்ணை திறப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களும் சமமான நிலையில் இயங்குகிறதா இல்லையா என்று தெய்வீக பார்வையுடன் பக்தர்களை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருந்த சிவனிடம் ஒரு நாள் பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை பின்னால் இருந்து மூடினாள். தான் செய்வது இவ்வளவு பெரிய தவறு என்று அக்கணம் அவளுக்கு தெரியாது. அதாவது சிவனின் கண்கள் உலகிற்கான ஒளியின் மூலாதாரம் என்பதால் உடனே பிரபஞ்சம் இருளில் மூழ்கியது. உயிரினங்கள் அனைத்தும் துன்புற்றன. உலகின் இயங்கு சக்தி நின்றுவிட்டது. இந்த விளையாட்டு செயல் உலகிற்கு ஏற்படுத்திய பாதிப்பை உணர்ந்த பார்வதி வருந்தினார். அப்போது சிவன் பார்வதியின் அறியாமை மற்றும் அகந்தையை நீக்க தன்னுடைய மூன்றாவது கணத்தை திறந்தார். அந்த கணத்தின் வெப்பம் பார்வதியின் அகந்தையை அழித்து உண்மை ஞானத்தை அளித்தது. இது அகந்தையை விட்டுவிட்டு உண்மையை உணர வேண்டும் என்பதற்கான ஒரு பாடமாகும். இந்த தருணமே பார்வதிக்கு புரிந்ததுதான் எவ்வளவு பெரிய தவறை எழுத்தினோம் என்று அக்கணம் இருந்து அதனை அழித்துவிட்டு உண்மையை நோக்கி பயணித்தாள். இது பார்வதி தேவிக்கு மட்டுமல்ல, பக்தர்களான நமக்கும் சிவபெருமான் ஏற்றிய ஒரு மிகப்பெரிய பாடமாகும். எல்லாரும் சொல்லலாம், ஹர ஹர மகாதேவா.